எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த மாதிரியான பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் தான் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு மனசில் ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் இந்த பொது பலன் அப்படின்றத கேட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்கலை உங்களுக்கு அப்படின்றப்ப அது ரொம்ப கவலைகளை ஏற்படுத்திடும். அதனால தான் பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்த சொல்லிடுறேன். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றது ஒன்றும் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி அமையலை. பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இருந்தாலும் கொஞ்சம் அந்த கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உடல் நலத்தை தான் சொல்லணும். ஏன்னா உடல் நலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் அதிகமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதில் இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், அது இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பனிக்காலம் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் இந்த ஜலதோஷம் பிடிக்கிறது, இந்த மாதிரி உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். ஸோ உடல் நலத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களோட உடல் நலத்தில் எப்படி கவனம் செலுத்துகிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களோட வீட்டில் இருக்க வயதானவங்க, பெற்றவங்க, அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். வண்டி வாகனங்களில் போகிறது பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போகிறீங்கனாலும் சரி, இந்த பயணங்கள் அப்படின்னு வரும்போது நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். தேவையில்லாத செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு முடியாத விஷயம்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? சரி, செலவுகள் ஏற்படுதே, இப்போ எனக்கு பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண வரவு அப்படின்றது ஓரளவுக்கு கிடைக்கும் தாங்க. இந்த வரவுக்கு ஈக்குவலான செலவு அப்படின்ற மாதிரி கொண்டு வராது. அதுக்கு அடுத்து சொல்லணும் அப்படின்னா முன்கோபம் அப்படின்றத குறைச்சிக்கணும். ஏன்னா இந்த மாதம் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முன்கோபம் அப்படின்றத அதிகமாகவே ஏற்படுத்தி விடும். ரெண்டாவது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பண விஷயங்களில் ஆசைகளை தூண்டிவிடும். நம்ம இதில் முதலீடு பண்ணலாம், நிறையா சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஆசைகளை தூண்டிவிடும். அதனால் நீங்கள் இந்த முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நண்பர் ஒருத்தருக்கு நீங்கள் வந்து பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஏன்னா அதையும் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விதத்தில் முதலீடுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஃபினான்ஸில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதையே தொழிலாக வச்சு பண்ணுறவங்களும் இருப்பீங்க இல்லைங்களா மிதுனமில். அந்த மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, கவனமாக இருந்துக்கணும். மாணவ மாணவிகள், உங்களுக்கு படிப்பு சம்பந்தமாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல தான், படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா உங்களோட அந்த படிப்பு சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்ற மாதிரி இந்த மாதத்தில் வந்தது அப்படின்னா அந்த எக்ஸாமினேஷன்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு போன கொஸ்டின்ஸ்லாம் வர்றது, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சில நல்ல விஷயங்களும் நடக்கும் தான்.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் சந்தோஷமாக வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் இருந்தாலும் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து என்ன நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு இங்கே வேலை பார்க்கவே பிடிக்கலங்க, நான் வேறு இடத்துக்கு வந்து இன்னொரு நல்ல இடமா பார்த்து ஒரு பெரிய கம்பெனியாக பார்த்து வேலைக்கு போ போ போகலான்னு அந்த ஒரு முடிவில் இருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்க அது வேலை விஷயமாக நீங்கள் இடம் மாறுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக இடம் மாறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கனாலும் சரி, இடமாற்றம் அப்படின்றத நீங்கள் தாராளமாக இந்த மாதத்தில் முயற்சி பண்ணலாம். அதெல்லாம் நல்ல முறையில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் தான், அதை இல்லைனாலாம் மறுக்கலை. ஆனாலும் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றதா இருக்கட்டும், தெரிஞ்ச கஸ்டமர் தான் அவர் கேட்குறாரு அப்படின்றதுக்காக வந்து சக்திக்கு மீறி அவருக்கு வந்து பொருளை நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து பணம் வாங்காமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதனால் பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் இந்த தொழில் சம்மந்தமாக உங்கள் தொழிலை விரிவுபடுத்துகிறதா இருக்கட்டும், தொழிலை இன்னும் கொஞ்சம் வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக தான் அமைச்சு கொடுக்கும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களோட அந்த ஆன்மீகம் சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சில பேர் குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும்.
இந்த ஆன்மீகம் சம்பந்தமான வேலை தொழில் இருக்கவங்களுக்கு, இப்போ தொழில்னு சொல்லணும்னா இந்த பூஜா ஸ்டோரு அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஆன்மீகம் சம்பந்தமான வேலைகளில் இருக்கவங்களா இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து ஏற்படும் தான். வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். இல்லைங்க நான் ஏற்கனவே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ தான் இருக்கேன், இங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும். நீங்கள் இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஒன்றும் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். இது வழக்கமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம்தான். அதுக்காக தான் உங்களை அந்த கோபம் அப்படின்றத குறைச்சிக்க சொன்னேன். கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம் இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான். அதுலேயும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆண் குழந்தை வேணும் எங்களுக்கு அப்படின்லாம் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது ஆண் குழந்தைக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இல்லைங்க நாங்கள் பெண் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் ஆண் குழந்தைக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சு பெண் குழந்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு தான் உங்களோட ஜாதகமில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பெண் குழந்தையும் பிறக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு கவலைப்பட வேண்டாம். பிப்ரவரி மாதத்தில் டெலிவரிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மிதுன ராசியில் பிறந்திருக்கவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். அடுத்து சொல்லணும் அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளையும் குறைச்சி கொடுத்துரும். சில பேருக்கு பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கும் கொண்டு வந்துடும். இல்லைங்க சொத்து பிரச்சனைகளெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோர்ட்டு கேஸுன்ற மாதிரி இருக்குங்க, ஏற்கனவே கேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்க நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கும் அதில் ஒரு தீர்வுன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்குமான இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரெண்டு பேர்த்துக்கு இடையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வீட்டில் உங்கள் அப்பா ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. அவங்க பேசுகிறாங்க, கோபத்தில் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் பதிலுக்கு பதில் பேசாதீங்க. ஏன்னா பதிலுக்கு பதில் பேசுகிறவங்க தான் மிதுனம், அது அப்பான்னு கிடையாது. ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்பாக பேசினா மட்டும்தான் இவங்கக்கிட்ட காரியம் சாதிக்க முடியும். மிதுனம்க்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆறாம் ஆண்டு அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது. அது உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகணும். குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் நல்ல பலன்கள் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கலாம் தான். இடையில இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல மாதங்களும் வரும். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒன்றும் மோசமான மாதம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது தான் அதிகமாக நடக்கக்கூடிய மாதம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ரெண்டுமே உங்களுக்கு மிதுனம் தான். இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருந்தது, ஜாதகமும் நல்லபடியாக தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றத நல்ல பலன்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே எடுத்துக்கலாம்.
சரி, இந்த மாதத்தில் வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் அப்படின்றது கோபம், உடல்நலம், செலவுகள், இந்த மூணு விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அதே மாதிரி தான் இந்த லவ் பண்ணிகிட்ருக்கவங்க கொஞ்சம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் தான் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கணும். அதே மாதிரி தான் கணவன் மனைவியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.